வணக்கம். தமிழன் செய்திகள். நாகப்பட்டினம் சாலையில் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகப்பட்டினம் சாலையில் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது தேத்தாக்குடி கிராமத்திற்கு நிரந்தரமாக தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட புலிக்கரை, பாலக்கோடு, மாரண்டஹள்ளி, வெள்ளிச்சந்தை ஆகிய விர்காவிற்குட்பட்ட நாற்பத்தி இரண்டு வருவாய் கிராமங்களுக்கான ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட புலிகரை, பாலக்கோடு, மாரண்டஹள்ளி, வெள்ளிச்சந்தை ஆகிய பிர்காவிற்குட்பட்ட நாற்பத்தி இரண்டு வருவாய் கிராமங்களுக்கான ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஜமாபந்தி நிகழ்ச்சியில் இலவச வீட்டுமனை பட்டாக்களுக்கு உடனடியாக தீர்வு கண்ட அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். கன்னியாகுமரியில் அருள்மிகு முத்தாரம்மன் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த குலசேகரம் காவல்ஸ்தலம் அருள்மிகு புத்தன் தெரு முத்தாரம்மன் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் முடிந்து தீபாராதனை நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் குருவித்துறை முக்காணியில் ஸ்ரீ ஆதி பரமேஸ்வரி அம்மன் கோவில் கொடைவிழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் குருவித்துறை முக்காணியில் ஸ்ரீ ஆதி பரமேஸ்வரி அம்மன் கோவில் கொடைவிழா நடைபெற்றது. கொடை என்றாலே பிரம்மாண்ட பந்தலில் மின்விளக்கு அலங்காரம் தான் அம்மனின் கோவில் சிறப்பாகும். இந்த கோவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் என்று முன்னோர்கள் வாய்மொழியாக கூறி வருகிறார்கள். தூத்துக்குடி மாநகராட்சி முப்பது வார்டுகளில் நூறு சதவீதம் பணிகள் நிறைவுற்றுள்ளது என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மாநகர கூட்டரங்கில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஆணையாளர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏ கே கமல்கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏ கே கமல்கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சு ஜெயபாரதி மாலன், கனகம்மாள், மைக்கேல் அந்தோனி, பெர்னாண்டோ, உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி நடத்திய இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மெகா வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரி நடத்திய மெகா வேலைவாய்ப்பு முகாம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு தேடும் பட்டப்படிப்பு முடித்த இளைஞர்களுக்கும் கலந்து கொண்டனர்.
இந்நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நான் முதல்வன் வேலைவாய்ப்பு மேலாளர் திரு தினேஷ் மற்றும் தூய மரியன்னை கல்லூரியின் தொழில் வழிகாட்டல் மற்றும் வேலைவாய்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் புளோரா ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட மலையோர கிராமங்களில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட மலையோர கிராமங்களில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குழித்துறை சப்பாத்து பாலம் தண்ணீரில் மூழ்கியது. இந்நிலையில் பொதுமக்கள் சப்பாத்து பாலத்தை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் நடந்த காசநோய் தடுப்பு விழிப்புணர்வு முகாமில் இந்திய அளவில் காசநோய் தாக்குதல் அதிகரித்திருப்பதால் இறப்பு சதவிகிதம் ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், மாவட்ட காசநோய் மையம் மற்றும் ரீச் தொண்டு நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் ராஜேஸ்வரன், சுகந்தா உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டு காசநோய் பாதிப்புக்குள்ளானவர்களை எப்படி அரவணைத்து அவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை மூலம் சரி செய்வது என்பது குறித்து விளக்க உரையாற்றினார்கள். கோவையில் விதிமுறைகளை மீறும் சரக்கு வாகன ஓட்டிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போக்குவரத்து போலீசாரை பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கோவை திருச்சி சாலையில் உள்ள ரேஸ்கோர்ஸ் சாலை சந்திப்பின் அருகே வந்தபோது அதிலிருந்து இரும்பு கம்பிகள் முன்பக்கமாக சரிந்தது. உடனடியாக டிரைவர் வாகனத்தை நிறுத்தினார். அந்த வாகனத்தில் இரும்பு கம்பிகளின் முன் மற்றும் பின்பகுதியில் சாக்கு மூலம் கட்டப்படவில்லை, சிவப்பு நிற துணியும் கட்டப்படவில்லை. எனவே இதுபோன்ற விதிமுறைகளை மீறும் சரக்கு வாகன ஓட்டிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போக்குவரத்து போலீசாரை பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தேனியில் அரசு பேருந்து மோதியதில் இளைஞர் தூக்கி வீசப்படும் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. தேனி நோக்கி சென்ற அரசு பேருந்து வேகமாக வந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. அதில் பயணித்த செயல் பிரகாஷ் என்ற இளைஞர் தூக்கி வீசப்படுவது உள்ளிட்ட பதைபதைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இந்த விபத்து குறித்து பெரியகுளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் குற்றவாளிகள் இருவருக்கு தலா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. பெரியகுளத்தில் உள்ள கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணை முடிவுற்ற நிலையில் சாட்சியங்களின் அடிப்படையில் ஜாஃபர் சாதிக் மற்றும் ஹக்கீம் ஆகிய இருவரும் குற்றவாளிகள் என தீர்மானிக்கப்பட்டு குற்றவாளிகள் இருவருக்கும் தலா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம், அதை கட்ட தவறினால் மேலும் ஆறு மாதங்கள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி சமீனா தீர்ப்பு வழங்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாத் அவர்கள் உளுந்தூர்பேட்டை அரசினர் மாணவியர் விடுதியை திடீர் ஆய்வு மேற்கொண்டார்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாத் அவர்கள் உளுந்தூர்பேட்டை அரசினர் மாணவியர் விடுதியை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாணவியர்களுக்கு வழங்கப்படும் உணவு மற்றும் மளிகைப் பொருட்கள், இருப்பு நிலை மற்றும் விடுதி பராமரிப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டு கலந்துரையாடினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாத் அவர்கள் விவசாயிகளிடம் சொட்டு நீர் பாசன பயன்பாடு மற்றும் தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாத் அவர்கள் உளுந்தூர்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட பில்லூர் கிராமத்தில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சொட்டு நீர் பாசன வயல்களையும் தர்பூசணி செடிகளுக்கு நிலப்போர்வை மூலமாக பயிரிடப்பட்டுள்ளதையும் பார்வையிட்டு விவசாயிகளிடம் சொட்டு நீர் பாசன பயன்பாடு மற்றும் தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். செங்கல்பட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீயணைப்புத்துறை சார்பில் தீ தடுப்பு மற்றும் பாதுகாப்பு ஒத்திகையில் பங்கேற்றார். செங்கல்பட்டில் தீ தடுப்பு மற்றும் கயிறுகளை பயன்படுத்தி உயிர்களை மீட்கும் பாதுகாப்பு நடவடிக்கை நடைபெற்றது. மேலும் தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பயன்படுத்தும் பல்வேறு சிறப்பு கருவிகளுக்கான கண்காட்சி அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இதனை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பொதுமக்களுடன் இணைந்து பார்வையிட்டார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின் பேரில் பிளாஸ்டிக் பயன்படுத்திய உணவகத்திற்கு அபராதம் விதித்து மேலும் அனைத்து கடைகளுக்கும் எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. ராமநாதபுரம் பெரியபட்டினம் மீன் மார்க்கெட்டில் உள்ள மீன்கள் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் அனைத்து மீன் கடைகளும் உணவு பாதுகாப்புத்துறையின் உரிமம் பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் கெட்டுப்போன மீன்கள் சுமார் பதினோரு கிலோ கண்டறியப்பட்டு அவற்றை பினாயில் ஊற்றி அழிக்கப்பட்டது. மேலும் அனைத்து கடைகளுக்கு எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாந்த் இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டிலான சாலை மற்றும் சிறு பாலங்கள் பணியினை நேரில் பார்வையிட்டார். உளுந்தூர்பேட்டையில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் சிப்காட் தொழிற்சாலைக்கு செல்லும் நான்கு வழி சாலையில் இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டிலான சாலை மற்றும் சிறு பாலங்கள் பணிகளை நேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு திட்ட மதிப்பீடு, சாலை பணிகளின் தரம், சாலையில் மின்விளக்கு வசதி ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். தென்காசியிலிருந்து குற்றாலம் மற்றும் பழைய குற்றாலம் ஐந்தருவிக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தென்காசியிலிருந்து குற்றாலம் மற்றும் பழைய குற்றாலம் ஐந்தருவிக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தென்காசி அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தென்காசியிலிருந்து குற்றாலத்திற்கும் குற்றாலத்திலிருந்து பழைய குற்றாலம் ஐந்தருவிக்கும் சிறப்பு பேருந்துகள் மகளிர் பயணம் செய்ய இலவச பேருந்துகளாக இயக்கப்பட்டு வருகிறது. கோவை அருகே நொடிகளில் குழந்தையை சுற்றி வளைத்த தெரு நாய்களிடமிருந்து கனப்பொழுதில் காப்பாற்றிய காட்சி வெளியாகியுள்ளது. கோவை வெள்ளலூர் மகாலிங்கபுரம் பகுதியை சேர்ந்த நபர் இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு தனது மகனை இறக்கிவிட்டு வீட்டிற்குள் சென்றார். அப்போது தெருநாய்கள் சிறுவனை சுற்றி வளைத்தது. தெருநாய்கள் சுற்றி வளைப்பதை பார்த்த சிறுவன் கூச்சலிடவே வீட்டிற்குள் சென்று கொண்டிருந்த தந்தை விரைந்து வந்து சிறுவனை மீட்ட நிலையில் அங்கிருந்து தெருநாய்கள் வந்த வேகத்தில் திரும்பின. இந்த காட்சிகள் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது.
கன்னியாகுமரியில் அகில இந்திய அளவிலான எம்செட் தேர்வில் மார்த்தாண்டத்தை சேர்ந்த மருத்துவர் இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். கன்னியாகுமரியில் அகில இந்திய அளவிலான எம்செட் தேர்வில் மார்த்தாண்டத்தை சேர்ந்த டாக்டர் இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பெற்று சாதனை படைத்தார். மேலும் இவர் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் எம்டி பொது மருத்துவம் படிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்ல ரேங்க் ஸ்கோர் பண்ணுற டைமில் தான் நம்ம ஃபஸ்ட்டு நீட் எக்ஸாம் வந்துச்சு. நீட் யூஜி ஃபஸ்ட் பேட்ச்னா அந்த நீட் யூஜி எக்ஸாமில் அப்போது கிளியர் பண்ணி கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் யூஜி படித்தேன். கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஜி முடித்ததும் எனக்கு முடித்ததுமே எய்ம் என்னென்னா ஜிப்மரில் ஜென்ரல் மெடிசன் எடுக்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட் அட்டம் பண்ணேன். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எயிட் ஹண்ட்ரட் ரேங்க் வந்துச்சு. ஸோ அதில் ஜிப்மர் கிடைக்கல. திருப்பி ஒரு மூணு மாதம் உட்காந்து படித்து செகண்ட் அட்டம்ப்ட் இப்போ எனக்கு இருபத்தொம்பது ரேங்க் கிடச்சி ஜிப்மர்லேயும் இடம் கிடச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு. வீட்டில் எல்லாரும் எனக்கு ரொம்ப கைட் பண்ணாங்க. என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவாங்க. நான் வீட்டில் உட்காந்து பீஸ்ஃபுல்லாக படிச்சுட்டேன்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ குட்டியாண்டவர் கோவில் புரவி எடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ குட்டியாண்டவர் கோவில் புரவி எடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் அங்கு குட்டியாண்டவர் கோவிலில் ஐயனார் சாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பின்பு பரிவார தெய்வங்களான சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, நொண்டி கருப்பு, சன்னாசி உள்ளிட்ட தெய்வங்களுக்கு ஆராதனை காண்பிக்கப்பட்டது. சிவகங்கையில் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் இருபத்தைந்து ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சிவகங்கை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற போட்டியில் சீறி பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றில் ஒன்று போட்டி முந்தி சென்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியினை சிவகங்கை, முத்துப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. திருவண்ணாமலையில் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கோரிக்கை மனு தாக்கல் செய்திருந்தோம். அதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் எங்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்களையும் தண்டரம்பட்டு வட்டாட்சியர் ராஜா என்பவரையும் மற்றும் அதனை சார்ந்த அரசு அலுவலர்களை நீதிமன்றத்திற்கு ஆஜராக வேண்டும் என்று கட்டளை விடுத்தனர். இந்நிலையில் விவசாயியாகிய நாங்கள் நீதிமன்றத்தின் மதிப்பை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றத்திற்கு ஆஜராகினோம். ஆனால் வட்டாட்சியர் ராஜா என்பவர் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தை அவமதித்து வருகிறார். இதனால் நீதிமன்றத்தை அவமதிக்கும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் கீழ்ப்பாச்சல் கிராமத்தைச் சேர்ந்த காமராஜ் ஆகிய நான் பேட்டி கொடுக்குறேன். பட்டா மாறுதல் சம்பந்தமாக தண்டராம்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்னுடன் பல விவசாயிகள் வந்து பட்டா மாறுதல் சம்பந்தமாக பல முறை மனு கொடுத்தோம். அந்த மனுக்களுக்கு வந்து பெற்றுக்கொண்டு பட்டா மாறுதல் செய்வதாக சொல்கிறார்கள் தவிர இதுவரைக்கும் பட்டா மாறுதல் செய்யவில்லை. அதன் பேரில் நாங்கள் பொதுமக்கள் என்ன பண்ணோம், மாவட்ட திருவண்ணாமலை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவில் வந்து இலவச கோர்ட்டில் மனு கொடுத்தோம். அந்த மனுவின் பேரில் அவர்களுக்கு ரீஸ்டாபால் அனுப்புனாங்க. மாவட்ட சட்டப்பணிகள் குழு வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் அடுத்த வாரம் முடிச்சு கொடுத்துட்றோம், இதுக்கு முன் நாங்கள் ஜனவரிலேருந்து கொடுத்துருக்குறோம் மனுவை. அப்போ என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் டைமு, எலெக்ஷன் டைம் முடிஞ்ச பிற்பாடு உங்கள் பட்டா மாற்றம் செஞ்சு கொடுத்துட்றோம், அவசரப்படாதீங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு சில வாய்தாக்கு வரது கிடையாது, ஒரு சில வாய்தாக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க தவிர மறுபடியும் வாய்தாக்கு வரது கிடையாது. நாங்கள் ஒவ்வொரு வாய்தாக்கும் ஆஜராகிறோம். எங்கள் பணியை விட்டு, எங்களுடைய வேலையை விட்டு, எல்லாத்தையும் விட்டு வரோம் வாய்தாவுக்கு. ஆனால் நீதிமன்றத்தை மதிக்கலை. தண்டராம்பட்டு வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தீர்வு காணுமாறும், மாவட்ட சட்டப்பணிகளுடைய உத்தரவுக்கு இணங்கி எங்களுக்கு ஒரு தீர்வு.
கோவை ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். கோவை மாநகர போலீசார், ரயில்வே போலீசார் வடமாநிலத்திலிருந்து வரும் ரயில்களில் சோதனை மேற்கொண்டனர். இதில் சுமார் ஐம்பது கிலோ மதிப்பிலான குட்கா பொருட்கள் விற்பனைக்கு எடுத்து வந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து பத்திற்கும் மேற்பட்ட வட மாநிலத்தவர்களை பிடித்து போலீசார் அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணையை மேற்கொள்ள உள்ளனர். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் அந்தியூர் திமுக வேட்பாளர் சிவா அவர்கள் திமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். ஸ்ரீபெரும்புத்தூர் கழக திமுக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு திமுக வேட்பாளர் அந்தியூர் சிவாவிற்கு பொதுமக்களிடம் தீவிரமாக வாக்கு சேகரித்தனர். இதில் அந்தியூர் வேட்பாளர் சிவாவிற்கு பொதுமக்கள் மலர் தூவி சிறப்பாக வரவேற்பு அளித்துள்ளனர். இதில் பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் போலி ஆவணம் மூலம் நில மோசடி செய்த இருவரின் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நடுத்தருவை சேர்ந்தவர் முகமது முனிரா. இவரது பாட்டி முகமது முகைதீன் ஃபாத்திமா. இவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் அவர் உயிருடன் இருப்பதாக போலி ஆவணங்கள் தயாரித்து உசைனா என்பவருக்கு விற்பனை செய்துள்ளார். இதுகுறித்து முகமது முனிரா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷியிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் சையத் அமீர் அலி மற்றும் ஃபாத்திமா இசைனா ஆகியோர் மீது நம்பிக்கை மோசடி உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை கிரீன்வே சாலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியுடன் மனிதநேய ஜனநாயக கட்சி பொதுச் செயலாளர் எஸ் எஸ் ஹாரூன் ரஷீத் சந்தித்தார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் அறுபத்தி நான்கு உயிர்களை பலி கொண்ட கள்ளச்சாராயத்தை தமிழகத்தில் ஒழிக்க வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர் போராட்டங்களை நடத்தி வரும் எடப்பாடிக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி ஆதரவையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தது.
சாவுகள் பெருகிக் கொண்டிருக்கின்றது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சி அருகே கருணாபுரத்தில் அறுபத்தி ஐந்து உயிர்களை பலி கொண்ட கள்ளச்சாராய விவகாரத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கையில் எடுத்து அந்த போராட்டங்களுக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி என்றும் ஆதரவாக இருக்கும் என்ற செய்தியை சொன்னோம். போராடுகின்ற அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம்
குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் பகலவன் தலைமையில் கட்சியினர் மனு அளித்தனர். கன்னியாகுமரியில் நடிகர் ரஞ்சித் இயக்கி நடித்துள்ள கவுண்டம்பாளையம் படம் வரும் ஜூலை ஐந்தாம் தேதி தமிழகத்தில் வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெயரை மறைமுகமாக பயன்படுத்தியுள்ளனர். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனு அளித்துள்ளனர்.
அமைதி பூங்காவான தமிழகத்தை திரைப்படத்தின் மூலம் ரஞ்சித் என்ற ஒரு நடிகர் கவுண்டம்பாளையம் என்ற சினிமா மூலம் மிகவும் அருவருக்கத்தக்க செய்திகளையும் எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை மாற்று பெயர் மூலம் இழிவுபடுத்துவது மூலம் படுத்தி கவுண்டம் அந்த சினி திரைப்படத்திலே நாடக காதல் என்ற ஒரு கதையை மேலே புகுத்திருப்பதாக கேள்விப்பட்டோம். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்றைய நூ இருபத்தொன்னாம் நூற்றாண்டிலே கலப்பு திருமணம் என்பது சாதாரண திருமணம் போல் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு கலவரத்தை தூண்டும் வண்ணம் தன்னை பிரபலப்படுத்துவதற்காக படம் இல்லா படமே இல்லாத ஒரு நடிகர் ஒரு தமிழகத்தில் ஒரு ஜாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் தூண்டுவதற்கு துணை போகிறார். அதை உடனடியாக தமிழக அரசு அந்த படத்தையும் தடை செய்ய வேண்டும் என்று குமரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இன்றைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தித்து மனு கொடுத்தோம்.
ஊத்தங்கரை அடுத்த சென்னானூர் கிராமத்தில் அகழாய்வு பணியில் பண்டைய கால விவசாய ஏர்கலப்பின் கொழுமுனை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சென்னனூர் கிராமத்தில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழாய்வில் புதிய கற்கால கற்கருவி, சுடும் மண்ணாலான முத்திரை, சங்கு, வளையல் துண்டுகள், வட்ட சில்லுக்கள், கண்ணாடி வளையல் துண்டுகள், தக்களி போன்ற தொல்பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை டான்பஸ்கோ மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு அணிகள் முறையில் துவக்க விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை டான்பஸ்கோ மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு அணிகள் முறையில் துவக்க விழா நடைபெற்றது. இதில் ஜோலார்பேட்டை காய்வல் காவல் ஆய்வாளர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். விருதுநகரில் காசநோய் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. விருதுநகர் மதுரை தேசிய நெடுஞ்சாலை அருகில் அமைந்துள்ள ஜெய் உணவக அரங்கில் விலாசம் தொண்டு நிறுவனம் சார்பாக அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும் காசநோய் விழிப்புணர்வு சம்பந்தமான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா இன்பம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாந்த் சொட்டு நீர் பாசனம் அமைக்கப்பட்டுள்ளதை நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாந்த் அவர்கள் உளுந்தூர்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட பிடாகம் கிராமத்தில் வேளாண்மை துறையின் சார்பில் பிரதம மந்திரி நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ் கரும்பு பயிர்களுக்கு மானிய விலையில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கப்பட்டுள்ளதை நேரில் ஆய்வு மேற்கொண்டார். வேலூர் மாவட்ட ஊராட்சி மன்ற குழு கூட்டம் தலைவர் பாபு தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஊராட்சி மன்ற குழு கூட்டம் தலைவர் பாபு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமாக பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றி சாதனை புரிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆகியோருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்ததுடன் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு மேலும் இருபத்தி இரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றினர். ஈரோடு மாநகராட்சி சாஸ்திரி நகரில் பகுதி சபை கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாநகராட்சி சாஸ்திரி நகரில் பகுதி சபை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உதவி ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி, கொல்லம்பாளையம் பகுதி துணை செயலாளர் ஜெயக்குமார், ஐம்பத்து ஐந்தாவது வார்டு செயலாளர் சீனிவாசன், செயற்பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.
கடலூரில் அரசிற்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டியதை அகற்றக் கோரி கிராம மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஒன்றியத்திற்குட்பட்ட எருமனூர் கிராமத்தில் அரசிற்கு சொந்தமான இடத்தை ஏகமுத்து என்பவர் ஆக்கிரமித்து வீடு கட்டியதாக கூறி பலமுறை சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு ஊராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்காததால் கிராம மக்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்குடியில் மாநில அளவிலான இருபத்தி இரண்டாம் ஆண்டு புத்தக திருவிழாவை முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பார்வையிட்டார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கம்பன் மணிமண்டபத்தில் மாநில அளவிலான இருபத்தி இரண்டாம் ஆண்டு புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவை காண பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தேவையான புத்தகத்தை வாங்கி செல்கின்றனர். இந்த புத்தக திருவிழாவில் கலை, இலக்கியம், வரலாறு, அறிவியல், ஆன்மீகம், வாழ்வியல் உள்ளிட்ட ஏராளமான தலைப்புகளை கொண்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டில் புத்தரொளி பன்னாட்டு பேரவை சார்பில் மினி மாரத்தான் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வேதாச்சலம் அரசு கலைக்கல்லூரியிலிருந்து ஆரம்பித்து அரசு மருத்துவமனை, புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வித்யாசாகர் மகளிர் கல்லூரி வழியாக மாரத்தான் பங்கேற்பாளர்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஓடி வெண்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிறைவு பெற்றது. கோவை மாவட்டத்தில் விவசாய விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய்களை பதிக்க எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூரு வரை எண்ணெய் குழாய்கள் அமைக்கும் பணியை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. விளைநிலங்களில் எண்ணெய் குழாய்கள் பதிக்க எதிர்ப்பு தெரிவித்தும் எண்ணெய் குழாய்களை சாலையோரம் அமைத்திட வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
மத்திய அரசினுடைய பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கரூர் வரை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை பதித்து விவசாய விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. தற்போது மீண்டும் அதே இருகூரிலிருந்து கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே உள்ள தேவனகுந்திக்கு முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு திட்டத்தை, எண்ணெய் குழாய் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து பெங்களூர் வரை இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரம் சாலையோரமாகத்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். அதே போல் கெயில் திட்டம் பார்த்தீங்கன்னா கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், அதுவும் முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் திட்டப்பகுதி முழுவதுமாக சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. அடுத்தது இந்தியன் ஆயில் திட்டம் ஐஓசிஎல், அது கொச்சியிலிருந்து சேலத்து வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தமிழ்நாட்டு பகுதிகளுக்குள் இருக்கிற எல்லா பகுதியும் சாலையோரமாகத்தான் அந்த குழாய் அமைக்கப்படுகிறது. ஆனால் இந்த திட்டத்தில் மட்டும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே அமைக்கப்பட்ட பாதையை ஒட்டியே மீண்டும் எண்ணெய் குழாய் அமைக்கிறார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே அமைக்கப்பட்ட எண்ணெய் குழாயால் எங்களுடைய நிலத்தின் மதிப்பு மிகவும் குறைந்து விட்டது. அது இன்னைக்கு வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, விற்கவும் முடியாது.
அரசு வங்கிகள் கூட அதுக்கு கடன் கொடுப்பதில்லை. அந்த பகுதியில் விவசாயம் செய்ய முடிவதே இல்லை. விவசாயிகள் அவசர காலத்திற்கு இன்னைக்கு நிலத்தோட மதிப்பு தான் அவர்களை காப்பாற்றுகிறது. அது முழுமையாக பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாரத் பெட்ரோலியம் நிறுவனமோ அந்த எண்ணெய் குழாய் வழியாக எண்ணெய் எடுத்து சென்று பல ஆயிரம் கோடிகளை லாபமாக ஈட்டுகிறது. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து எண்ணெய் குழாய் திட்டங்கள், எரிகுழாய் திட்டங்கள் இவை எல்லாவற்றையுமே சாலையோரமாகத்தான் விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் அமல்படுத்த வேண்டும் என்று கொள்கை முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தினுடைய பெரும்பகுதி சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. எனவே கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் அந்த எழுபது கிலோமீட்டர் தூரமும் புதிதாக அமைக்கப்பட இருக்கக்கூடிய எண்ணெய் குழாய் திட்டத்தையும் ஏற்கனவே முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதிக்கப்பட்ட அந்த இரண்டு குழாயும் எடுத்து சாலையோரமாகத்தான் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் வைப்பதற்காக இன்று வந்திருக்கிறோம். நேற்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் இந்த கோரிக்கையை வைத்தோம். தமிழ்நாடு அரசின் கொள்கை முடிவுதான் அமல்படுத்தப்படும், விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் சாலையோரமாக திட்டத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதேபோல் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்க இருக்கிறோம். எந்த நிலையிலும் எங்களுடைய நிலத்திலே எண்ணெய் குழாயை, எரிகாற்று குழாயில் அமைக்க விடமாட்டோம். பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் தன்னுடைய லாபத்திற்காக எங்களுடைய நில உரிமையை, நிலத்தின் மதிப்பை சிதைப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஜமாபந்தி சிறப்பாக நடைபெற்றமைக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் கோனேரி பாளையம் அருகே கல்லாற்றில் தடுப்பணைகள் கட்டித்தர வேண்டும் எனவும் விவசாயிகளுக்கு மானியத்தில் மக்காச்சோளம் மற்றும் பருத்தி விதைகள் வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் நான்கு ஆண் தொழிலாளர்கள் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் விபத்து ஏற்பட்ட இடத்தில் மீட்புப் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டனர். போலீசார் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செஞ்சியை ஆண்ட மன்னர் ராஜா தேசிங்கு மற்றும் ராணிபாயின் நினைவு சின்னத்தை சீரமைக்க ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நிதியை தமிழக அரசு ஒதுக்கியது. சென்னையில் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கையின் போது ராஜா தேசிங்கு மற்றும் ராணிபாயின் நினைவு சின்னத்தை ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து பத்து வரலாற்று சின்னங்களில் ராணிப்பேட்டை ராஜா தேசிங்கு மற்றும் ராணிபாய் நினைவு சின்னங்களும் பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. திருச்சி தனியார் நட்சத்திர ஹோட்டலில் அப்பல்லோ மருத்துவமனை சார்பாக கல்லீரல் நோய் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி தனியார் நட்சத்திர ஹோட்டலில் அப்பல்லோ மருத்துவமனை சார்பாக கல்லீரல் நோய் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நமது உடலில் மிகப்பெரிய உறுப்பு கல்லீரல் தான். உடலில் உள்ள நச்சு பொருட்களை அகற்றுவது, செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாப்பது என மிக முக்கியமான பணிகளை செய்யும் உறுப்பாக கல்லீரல் உள்ளது என்று தெரிவித்தனர்.
கும்பகோணத்தில் பிராணிகளுக்கு இலவச வெறிநாய் தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் மாநகராட்சி மற்றும் பிராணிகள் வதை தடுப்பு சங்கம் சார்பில் வளர்ப்பு பிராணிகளுக்கு இலவச வெறிநாய் தடுப்பூசி போடும் முகாம் கால்நடை மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் மருத்துவர் கண்ணன், தெய்வ விருதம், கணேஷ் பாபு, ரகுநாத் தேவ பிரசன்னா, சவுந்தரராஜன், கோபாலகிருஷ்ணன், கோகுல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய படுகொலைக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் ஆகியோர் பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய படுகொலைக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி இருவரும் பதவி விலக வேண்டும். மேலும் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும் நடவடிக்கையாக டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து காந்தி பூங்கா முன்பு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.